எல்லா புகழும் இறைவனுக்கு. சமீப காலமாக ஒரு சர்ச்சை வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஆளாளுக்கு ஒரே விஷயத்தை போட்டு வறுத்து பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. இயக்குனர் ராஜகுமாரன், நீ வருவாய் என, அதுக்கப்புறம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நினைக்கிறேன், இந்த மாதிரி படங்களை எல்லாம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. நீ வருவாய் என வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட் ஹிட்டு. அஜித், பார்த்திபன் நடிச்சிருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமனுடைய அசோசியேட். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களை அவருக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் தேவயானியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இதில் இன்னுமே கூடுதல் தகவலாக கூட நான் படித்த விஷயங்கள் சொல்கிறேன். சரத்குமார் கொடுத்த டார்ச்சரில் தான் ராஜகுமாரனே Devayani கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு கூட அந்த காலத்து பத்திரிகையில் எழுதுனாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை போய் நமக்கு தெரிய வரல. அப்போ மாப்பிள்ளை வந்து கல்யாண குஷியில் இருந்தார். மனைவியை டைவர்ஸ் பண்ணிவிட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணணும்னு நக்மாவை டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு, ஹீராவை டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு, தேவயானியை டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்து பத்திரிகை செய்திகள். இதை வந்து சரத்குமார் தான் ஏற்றுக்கிறதும் மறுக்கிறதும் இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுமாரனை கல்யாணம் பண்ணி Devayani அவங்க லைஃப்பை சூப்பராக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க டீச்சரெல்லாம் கூட எங்கேயோ ஒர்க் பண்ணதாக கூட சொன்னாங்க. எப்படியோ ஸ்மூத்தாக அவங்க லைஃப் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயோ ஒரு ஏரியாவில் பெரிய நிலப்பரப்பு வாங்கி விவசாயம் வந்து பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். உதிரி பூக்கள், முள்ளும் மலரும் மாதிரியான படத்தை அவர் விமர்சனம் பண்ணியிருந்தார். தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எல்லாருக்குமே, இப்போ எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, ஒரு படத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுறது அவங்களுடைய உரிமை. எனக்கு இந்த படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, நான் பார்த்தேன், இந்த படம் நல்லா இல்லை. ஏன்னா பார்த்ததுக்கு அவன் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணதே முதல்ல அந்த அவன் போட்ட முதலீடு தான். அவன் காசை ஸ்பெண்ட் பண்ணுறான், அவனோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறான். ஸோ அந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு அவனுக்கு 1000 உரிமை இருக்குது இந்த ஜனநாயக நாட்டில். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அதெல்லாம் ஒரு படமா? நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமநாராயணன் 100க்கு மேற்பட்ட படம் டைரக்ட் பண்ணிடுறாரு, அவரை ஏன் கொண்டாடலை? நியாயமான கேள்வி, அவரை ஏன் கொண்டாடலை? அவர் என்ன சொல்லிட்டாரு? இது படமே சரியில்லை, இது எதுக்குமே உருப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்து. அது அவருடைய விமர்சனம், அது அவருடைய கருத்து. உனக்கு படம் பிடிக்கல நீ போப்பா, அவ்வளோதான். விமர்சனம் பண்ணுறதுக்கு அவர் ரைட்ஸ் இருக்குது. நீ அதை விட்டுட்டு இன்றைக்கி உட்காந்துட்டு ஆளாளுக்கு அவரை போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய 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 நான் நினைக்கக்கூடிய பெரிய பத்திரிகையாளர்கள், மீடியா பர்சன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து ரொம்ப மட்ட மரியாதையில பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, அவரை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். ஏண்டா முள்ளும் மலரும் படத்தை குறை சொல்லிவிட்டு அவன் பைத்தியம் பிடிச்சவனா? உதிரி பூக்கள் படத்தை குறை சொல்லிவிட்டு அவன் பைத்தியம் பிடிச்சவனா? எனக்குமே உதிரி படங்களில் உட்காந்து நான் உதிரி பூக்கள் நான் படம் பார்த்துருக்கேன். விஜயன் அவங்க அஸ்வினி நடிச்சிருப்பாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரியாக போகும். ஒரு மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளவே நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ஆர்ட் ஃபிலிம் மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாக போகும். இந்த பாலு மகேந்திராவுடைய வீடு, இந்த முள்ளும் மலரும் வந்து அற்புதமான நடிப்புன்னு சொல்லலாம். ரஜினி நடித்த ஒரே படம்னு சொன்னால் 6லிருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த முள்ளும் மலரும், இந்த மாதிரியான வேர்ஷன் படங்களை தான் சொல்லலாம். ஸோ அது அவருடைய கருத்து. ராஜகுமாரன் அவர் கருத்தை சொல்கிறார், இந்த படம் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் ஒரு படமா, ராமநாராயணன் பற்றி படத்தை பேசுகிறேன், அது அவருடைய கருத்து. அதை விட்டுட்டு அவரை பைத்தியன்னு சொல்கிறது, Devayani தெருவில் விட்டுட்டு போயிட்டார். அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரன், இன்றைக்கி அவ்வளோ பெரிய நிலம் வாங்கி போட்டு அவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே. Devayani ஏதோ ஒரு சில படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ராஜகுமாரனுக்கு பட வாய்ப்பே இல்லை. அவருக்கு பட வாய்ப்பு தரேன்னு சொல்லி சந்தானம் அவரை கூப்பிட்டு வச்சு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்பிவிட்டான் ஒரு படத்தில். அது வந்து எனக்கே நான் கூட நினச்சேன், எந்த ஆளுக்கு ஏன் தேவையில்லாத வேலைன்னு. இந்த ஆள் நடிக்க போனது தப்பு, இவரை கூப்பிட்டு வச்சு அவன் கஞ்சி காய்ச்சி அனுப்பிவிட்டானுங்க. ஸோ அதோட இவருக்கு நடிப்பு வாய்ப்பும் போயிடுச்சு. ஸோ அது அவருடைய கருத்து. அதை விட்டுட்டு Devayani பிடிச்சி திட்டுறது, ராஜகுமாரனை பிடிச்சி திட்டுறது, இவன் எப்படி முள்ளும் மலரத்தை குறை சொல்லுவான், இவன் எப்படி உதிரி புகழ் படத்தை குறை சொல்லுவான், இவன் எப்படி மகேந்திரனை குறை சொல்லுவான், இவன் எப்படி பாலு மகேந்திரா குறை சொல்லுவான்னா, எனக்கும் சில படங்கள் பிடிக்காது தான், பிடிக்காதுங்கிறத பிடிக்காதானே சொல்ல முடியும். அவர் கம்பேர் பண்ணி என்ன சொன்னார்? ஒரே ஒரு படத்தை பற்றி நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்களே, 100 படத்தை டைரக்ட் பண்ணார் ராமநாதன், ஏன் அவரை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, அவரை ஏன் கொண்டாடலை அப்படின்னு. அதுக்கு எவனும் இங்கே பதில் சொல்லலை. அத்தனை ராமநாராயணோட அத்தனை படங்களும் கொண்டாடுற அளவுக்குலாம் இருக்காது. அவர் பார்த்தீங்கன்னா 100 படத்தில் 80 படம் ஒரே கதையை திருப்பி திருப்பி நடிகர்களை மாற்றி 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 எடுத்து வச்சுருப்பார். ராமநாராயணனை பொறுத்த வச்சுருக்கோம். அவர் எல்லா மொழியிலுமே அந்த ஒரு டைரக்ட் பண்ணியிருக்கிற படம். ஸோ அது அவருடைய ராஜகுமாருடைய கருத்து தான். அதை விட்டுட்டு அவர் குடும்பத்தை இழுத்து வச்சு திட்டுறது, அவருக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, அவரை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருந்தாரா இல்லையா, இதெல்லாம் வந்து அனாவசியமான பேச்சு. ஒரு படத்தை விமர்சனம் செய்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது. அது அவன் அதை நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்கலாம் போய்கிட்டே இருங்க. அவனையே பெருசு பண்ணி இன்னும் தேவையில்லாமல் ஊதி ஊதி இன்னும் தான் பெருசாக்கிட்டு இருக்கு. தேவையில்லாத வேலைங்க. என்னோட கருத்து அதுதான் இந்த வீடியோ. இறைவன் நாடில் நான் இன்னொரு கருத்தில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.